ஒரு படம் பல கதைகளை சொல்லும். சில நேரம் பல படங்கள் சேர்ந்து ஒரு வரலாறையை சொல்லும். அசல் பட பூஜையில் நடந்த சுவாரஸ்யமான விஷயம் இது. மேடையில் சூப்பர் ஸ்டாரும் ajith குமாரும் பேசிக்கொண்டு உட்கார்ந்துருக்காங்க. சட்டுன்னு ரஜினி கவனிக்கிறார், அஜித் பக்கத்தில் தியானத்தில் உட்கார்ந்து இருக்க சூர்யாவை. ரஜினி கேட்குறார், அது சூர்யா தானே? இதை கவனிச்சுட்டு உடனே ajith Kumar சூர்யாவை உஷார்படுத்துகிறார். ரஜினி சார் உங்களை கேட்குறாரு. சூர்யா உடனே தன்னுடைய இடத்தை விட்டு ஏஞ்சி வந்து சூப்பர் ஸ்டார்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினார். இதே நான் செவன்ட்டி டூ ஹண்ட்ரட் லென்ஸ் பயன்படுத்தி ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸில் ஷூட் பண்ணேன். அதை விடுங்க, சூப்பர் ஸ்டார் இடத்தில் அந்த அன்பு, அந்த பாசம், பணிவு, அவ்வளோ பெரிய ஸ்டார், அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், என்ன மாதிரி ஒரு மனிதர் சான்ஸே இல்லை.